வாக்கியம் திருகணிதம் பஞ்சாங்கம். அதில் திருகணிதம் பஞ்சாங்கம் ரொம்ப துல்லியமாக இருக்கும் டைம். அதில் தான் இன்றைக்கி ராசி நட்சத்திரங்களை பற்றி சொல்ல போகிறோம். இதெல்லாம் டெய்லியும் எழுதுங்க, படிச்சுங்க. டெய்லியும் ஒரு மண்டை வந்து எப்போதுமே தெளிவாக இருக்கும்னா ராசி நட்சத்திரங்களை பார்க்கணும். இறைவன் இந்த ராசி நட்சத்திரங்களில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அதெல்லாம் டெய்லியும் படித்து பழகுங்க. உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள் விலகும். உங்களுக்கு வரக்கூடிய சீக்கிரமாக நல்ல பலன்கள்லாம் கிடைக்கும். யாருக்கு கிரக சரியில்லை, அது சரியில்லைன்னு சொல்லிடுறாங்க, காலைல நாலு டு ஆறில் எழுந்திரிச்சு இந்த கிரக நட்சத்திரங்கள்லாம் பற்றி டெய்லியும் படிங்க, கேளுங்க. கேட்டுக்கிட்டே இருந்தாலே இறைவன் இதில் பயணிப்பதால் உங்களுக்கு எல்லாமே நல்ல அனுகிரகங்கள் கிடைக்கும். அதாவது குரோத வருடம் மாசி பத்தொன்பதாம் தேதி மூன்று மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வளர்ப்பிறை திங்கட்கிழமை. இன்றைக்கு நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம், சதுர்த்தி திதி, சுப்ரம் யோகம், கருணம் வரிசை கரணம், ராகு காலம் எட்டு நாளிலிருந்து ஒம்பது முப்பத்தி ரெண்டு ஏஎம், யமகண்டம் பத்து ஆறிலிருந்து பன்னிரெண்டு இருபத்தொம்போது பிஎம். இன்றைக்கு குளிகை ஒன்று ஐம்பத்தி ஏழிலிருந்து மூன்று இருபத்தி ஆறு பிஎம். இன்றைக்கு நல்ல நேரம் ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது. கிரக ஓரைகள் ஆறு டு ஏழு, எட்டு டு ஒம்பது, பதினொன்று டு பன்னிரெண்டு, பன்னிரெண்டு டு ஒன்று சுப ஓரைகள். இன்றைக்கு கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சூரியன், மீனத்தில் புதன், சுக்கிரன், ராகு, சந்திரன். இன்றைக்கு சிம்ம ராசிக்கு சந்திராசிரமம் இருக்கிறது. அதனால் கவனமாக அன்றாட வேலை பார்க்குற கேளுங்க. நாளைக்கு ஒரு நாள் கழித்து சந்திராஷ்டிரம் முடிந்துவிடும். அதற்கு பிறகு நீங்கள் செய்யக்கூடிய அன்றாட வேலைகள்லாம் செய்யுங்க. அது வரைக்கும் சந்திராஷ்டிரம் காலங்களில் மறதிகள் அதிகமாக ஏற்படும், டென்ஷன் கோளாறுகள் ஏற்படும். அதனால் குடுக்கல் வாங்கல்லாம் வேணாம். அதனால் நிதானமாக நிறுத்தி அன்றாட வேலை பார்க்குறது.